கன்னியாகுமரியில் நான்கு வழிச்சாலை உட்பட எந்த திட்டங்களுக்கும் முன்னுரிமை வழங்காத கட்சிகளான பாஜகவையும் காங்கிரஸையும் மக்கள் புறக்கணிப்பார்கள் என்று நடிகை காயத்ரி ரகுராம் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியின் அதிமுக வேட்பாளர் பசிலியான் நசரத்தை ஆதரித்து அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
காங்கிரஸ் கட்சி பண்ற தில்லு முள்ளு வேலை. காங்கிரஸ் மட்டும் இல்ல, திமுகவோட சேர்ந்து அவங்களோட கூட்டணியே வந்து தில்லு முள்ளு பண்ணிக்கிட்டு இருக்கு. நாலு வழி சாலை போட்டு போட்டு தரேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் போட்டு தந்தாங்களா? போட்டு தந்தாங்களா? போட்டே தரல. ஏன்னா பாஜகவும் சும்மாதான் இருக்கு, காங்கிரஸும் சும்மாதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம கல்லு கல்லு வந்து வெட்டி, மலையில இருந்து கல்லை வெட்டி குவாரியா வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. பாஜகவும் காங்கிரஸ் தான் வந்து தேசிய கட்சின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மண்ணின் தேசிய தேசிய அளவில் நம்ம தேசிய கட்சியா இருக்கோம் நம்ம அப்படின்ற பெரிய தேசிய கட்சி திராவிட மண்ணை சேர்ந்தது.